திண்டுக்கல் மேற்கு ரோட்டரி சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் அறம் என்ற தலைப்பில் பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயகர் திருக்கோவில் முன்னாள் அறங்காவலர் ரொட்டேரியன் PPM குமாரப்பன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திண்டுக்கல் விவேகானந்தா நகரில் உள்ள RKG rotary ஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திண்டுக்கல் மேற்கு ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ரொட்டேரியன் பி. செந்தில்குமார் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயகர் திருக்கோவில் முன்னாள் அறங்காவலர் ரொட்டேரியன் PPM குமாரப்பன் கலந்து கொண்டு அறம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். எது அறம்? பிறர்க்கு உதவுவதா? நடுநிலை தவறாத நேர்மையானதா? அல்லது வேறு ஏதேனுமா என்பது குறித்து பல்வேறு சம்பவங்களையும் அனுபவங்களையும் கூறி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மேற்கு ரோட்டரி சங்கத்தின் சார்பில் சங்கத்தின் தலைவர் ரொட்டேரியன் பி. செந்தில்குமார், செயலாளர் டி. ரங்கையா ஆகியோர் இணைந்து சிறப்பு விருந்தினருக்கு பொன்னாடை அணிந்து நினைவு பரிசு வழங்கினார்கள். இந்நிகழ்வில் திண்டுக்கல் மேற்கு ரோட்டரி சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியின் முடிவில் திண்டுக்கல் மேற்கு ரோட்டரி சங்கத்தின் செயலாளர் ரொட்டேரியன் டி. ரங்கையா நன்றி கூறினார்.
மேற்கு ரோட்டரி சங்கத்தினுடைய ஆற்றல் மிகு தலைவர் ரொட்டேரியன் பி. செந்தில்குமார் அவர்களே, செயலர் ரொட்டேரியன் டி. ரங்கையா அவர்களே, துணை ஆளுநர் ரொட்டேரியன் அரசன் சண்முகம் அவர்களே, திண்டுக்கல் மேற்கு ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பணம் உள்ளவங்க பணத்தை கொடுக்கலாம், பணம் இல்லாதவங்க என்ன செய்கிறது அப்படின்னா அவங்கள்ட்ட என்ன இருக்குதோ அதை கொடுக்கலாம். ஒரு ஆசிரியர் இருக்கார் அப்படின்னா அந்த கல்வி செல்வத்தை மாணவர்களுக்கு வழங்குகிறார். நம்ம ப்ரொஃபசர் சிவராமன் இருக்காருன்னா கல்வி செல்வத்தை மாணவர்கள். தமிழ்ல அ என்றால் அம்மா, உணர்வோடு சொல்லிக் கொடுக்கிற மொழி தமிழ் மொழி. அது மட்டுமல்ல, அ என்றால் அறம் செய்ய விரும்பு என்று சொல்லி அறத்தை வந்து குடும்ப வாழ்க்கையை அறம் என்றுதான் வள்ளுவர் சொல்கிறார். அதாவது அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயன் போடுறான். அவன் தான் பிக் பாக்கெட் அடிச்சிருக்கான், 10 பர்ஸ் எடுத்து அங்க போடுறான். இதுல உன் பர்ஸ் இருக்கா சார் பாரு அப்படிங்கிறான். அவர் அந்த கதையில என்ன எழுதுறாரு, இல்லை என்று சொல்லிவிட்டு நகர்ந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. கடைசியில் அந்த கதையை எப்படி முடிக்கிறாருன்னா, அதாவது அங்குள்ள படித்த மனிதர்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்களே, இது அறமா? அல்லது பிக் பாக்கெட்காரன் செய்தது அறமா? அல்லது பரிசு அங்கு இருந்த போதும் இல்லை என்று சொன்னது அறமா? எது அறம் என்று அந்த கதையை வந்து அவர் அற்புதமாக முடிச்சிருப்பார். அந்த கதை அற்புதமான கதை. அது அந்த கதை வந்து ரொம்ப அற்புதமான கதை.